அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் எப்போது சந்தோஷமாக இருந்திருக்கிறீர்கள்? நேற்றா? போன வாரமா? போன மாதமா? எப்போ நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன், ஆனந்தமா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன் ஆனா உங்களால சொல்ல முடியுமா? ஆமாங்க, நான் நேற்று சந்தோஷமா தான் இருந்தேன், அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் கேக்குறீங்களா? அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி எவ்வளவு நேரம் இருந்தது? ஒரு ஒரு மணி நேரம் இருந்திருக்குமா? அதுக்கு மேல உங்களால இருக்க முடியாது. நீங்க மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆனந்தமா இருந்தது ஒரு பத்து நிமிஷம் இருக்கலாம், ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம். அதுக்கு மேல உங்க மனம் இருக்கு பாருங்க, அது உங்களை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்கு துணை புரியாது. நீங்க சந்தோஷமா இருந்தாவே உங்க மனசுக்கு ஆகாது. நீ எப்படி சந்தோஷமா இருக்கலாம்? ஏன் கட்டுப்பாட்டை மீறி இல்ல போற நீ? உடனே உங்க மனம் என்ன பண்ணும்னா வேற எதையாவது எடுத்து வந்து நினைக்க வைத்து உங்களுடைய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை உடனே கலைச்சு விட்டுரும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆமாங்க குருஜி, நீங்க சொல்ற மாதிரி ஒரு அரை மணி நேரம் இருந்திருப்ப, இல்ல ஒரு ஒரு மணி நேரம் இருந்திருப்ப, அதுக்கப்பால எனக்கு வேற எது ஏதோ நினைவுகள் வந்துடுச்சு, அந்த சந்தோஷமோ அந்த மகிழ்ச்சியோ உடனே மறைஞ்சு போயிடுச்சு இல்லையா? உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷம் மகிழ்ச்சி என்பது தண்ணியில போட்ட கோலம் தான், அது உடனடியாக கரைந்து போய்விடும். உங்களுடைய உண்மையான சொரூபம், சுயஸ்வரூபம், உங்கள் உண்மையான தன்மை, இயல்பு என்ன தெரியுமா? அமைதியும் ஆனந்தமும் தான். நீங்க அமைதியாக உங்கள் மனதை வைத்திருப்பதுதான் இயற்கையான உங்களுடைய தன்மையாகும். எப்போ நீங்க ஆனந்தமா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பதுதான் உங்க உண்மையான சொரூபமாகும். ஆனா இது ரெண்டையும் நீங்க இது எத்தனை இத்தனை வயசாயிடுச்சு, இது வரைக்கும் நீங்க எப்பவாவது ஒரு நாள் பூரா அமைதியா இருந்திருக்கீங்களா? இல்ல ஒரு நாள் பூரா மகிழ்ச்சியா இருந்திருக்கீங்களா?
கிடையவே கிடையாது. உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நேற்று பூரா நான் தூங்கி எழுந்ததுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் ஒரே மகிழ்ச்சியா இருந்தேன், நானு ஆனந்தமா இருந்தேன், சந்தோஷமா இருந்த குருஜி. அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் தான். ஏன்னா உங்க மனம் என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய உண்மையான இயல்பை உங்களுக்கு எடுத்து காட்டாமல் அது சதி செய்கிறது. அது எதிரியாக விரோதியாக மாறிடுது. என்ன, இறந்த கால நினைவுகளை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு அதை நீங்க உடும்பு பிடி மாதிரி புடிச்சுக்க வைக்குது. குரங்கு குட்டி தன்னுடைய தாயை இறுக பிடித்து கொள்வது போல உங்க மனம் எதை புடிச்சிக்குதுன்னா, எப்போ நடந்த நிகழ்வு, அது போய் ஒரு வருஷம் ஆச்சு, உங்க மனம் பாதிக்கப்பட்ட அந்த நிகழ்வுகள், அனுபவங்கள், காட்சிகள் உங்க மனசு முன்னாடி எடுத்துன்னு வந்து நிறுத்திடுது. உங்க மனசு என்ன பண்ணுது, அது கெட்டியா புடிச்சிக்குது. யாருக்கிட்டயோ அவமானப்பட்டிருப்பீங்க, யாருக்கிட்டயோ அசிங்கப்பட்டிருப்பீங்க, யாரோ உங்களை ஒரு தவறான சொல் சொல்லியிருக்கலாம், ஒரு கெட்ட வார்த்தை திட்டி இருக்கலாம், யாரோ உங்களை ஏமாத்தி இருக்கலாம், யாருக்கிட்டயும் நீங்க ஏமாந்து போயிருக்கலாம். உங்களுக்கு ஏற்ற வகையில் இல்லாத உங்களை விட கீழ்நிலையில் இருக்கிற யாராவது உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம். இது எப்போ நடந்த நிகழ்ச்சி? ஆனா அந்த நிகழ்ச்சியை எடுத்துன்னு வந்து மனம் என்ன பண்ணுது, இந்தா இதை நீ புடிச்சிக்கோ, இதை விடாத கெட்டியா ஆன்னு உங்ககிட்ட கொடுத்துருது. நீங்கள் என்ன பண்றீங்க, அதையே நினைத்து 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 நீங்கள் வாழ்ந்து வருவதால் சந்தோஷம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியல, மகிழ்ச்சின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியல. அதனால உங்களால சந்தோஷமா இருக்க முடியல. உங்களுடைய உண்மையான இயல்பை, தன்மையை உங்களால் தெரிய விடாமல், தெரிந்து கொள்ள விடாமல் உங்கள் மனம் சதி செய்கிறது. இல்ல ஒண்ணு இறந்த கால செத்து போன நிகழ்வுகள், செத்து போன நிகழ்ச்சிகள், அனுபவங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குது. அதை நீங்க விடாப்பிடியா புடிச்சுக்கிறீங்க. இல்ல எதிர்காலத்தில் நடக்க போவதை கனவு கண்ணு காணு, நான் இது போல ஆக போறேன், அது போல ஆக போறேன், இதை செய்ய போறேன், அதை பண்ண போறேன் ஆன்னு அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருது. இப்ப கனவுல வாழறீங்க. நான் அடுத்த வருஷம் கார் வாங்கிடுவேன், அடுத்த வருஷம் வீடு கட்டிடுவேன், அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்குவேன், அடுத்த வருஷம் பிள்ளைய பெற்றுக்குவேன்.
நீ அடுத்த வருஷம் வரைக்கும் இருக்கிறன்றது உனக்கு கேரண்டி இருக்கா? கிடையாது. நீ என்னவோ நூறு வயது வாழற மாதிரி கற்பனையில் மிதந்து கொண்டு இருக்கிற. ஒண்ணு துக்கத்துல துயரத்துல இருக்கிற, ஒண்ணு கற்பனையில இருக்கிற. இந்த ரெண்டுத்தையும் உன் மனம் உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு என்ன பண்ணுதுன்னா, உன்னுடைய உண்மையான தன்மையை சொரூபத்தை காட்ட விடாம தடுத்துடுது. ஏன்னா மகிழ்ச்சிக்கும் மனதிற்கும் நேர் எதிராக செயல்படக்கூடியது. மகிழ்ச்சியா நீ இருந்துட்டேன்னா உன் மனம் அங்கே வேலை செய்யாது. மனம் உனக்கு அடங்கிடும், மனம் உங்ககிட்ட சரண்டர் ஆயிடும். நீ போய் தியானம் பண்ணணும், அது மூலமா தான் மனசை அடக்கி கொண்டு வரணும், அதுக்கு பல நாள் பயிற்சி செய்யணும், தேவையே இல்லை. எப்போ நீங்க சந்தோஷமா நீங்க ஆனந்தமா இருக்கிற மாதிரி ஒரு மனதை நீங்கள் ஒரு நிலைக்கு கொண்டு வந்தாலே அந்த நேரத்துல உங்களுடைய மனத்தினுடைய ஃப்ரீக்குவன்சி டோட்டலி சரண்டர் ஆகி போகுது, செத்து போகுது. அப்போ மனம் அங்க இல்லை. மனம் இல்லைன்னா தான் நீங்கள் இறைவனோடு தொடர்பு கொள்ள முடியும், இறைவன் உங்களோடு தொடர்பு கொள்ள முடியும். உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு நெருங்கிய உறவு, தொடர்பு, இணைப்பு ஏற்படுகிறது. அப்போ அந்த தெய்வத்தில் இருக்கின்ற அந்த காந்த சக்தியானது உங்களுக்குள் வந்து உருமாறுகிறது. அதனாலதான் நம்முடைய சித்தர்கள் எல்லாம் மனம் மௌனம் என்றார்கள். ஆனா அது தேவையில்லை. நீங்க எப்போ சிரிச்ச முகமா இருந்து பாருங்க, எப்போ மனசுக்குள்ள ஆ நான் சந்தோஷமா இருக்கிறேன்பா, நாளைக்கு வரப்போறத நினைச்சு நான் எதையும் கனவு காணலப்பா, அட இறந்து போனதை நினைச்சு நான் துக்கப்படலப்பா, அதனால எதுவும் ஆக போறது இல்லை, இதனால எதுவும் வரப்போறது இல்லை, ஆனா இப்ப இருக்கிற இந்த நிகழ்ச்சியை, இந்த கணத்தை நான் சந்தோஷமா இருக்க போறேன் ஒரு பயிற்சியை, ஒரு பாவத்தை நீங்க கொண்டு வந்து பாருங்க. ரொம்ப நேரத்துக்கு வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு நீங்க உங்க மனச நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் ஆனந்தமா இருக்கிறேன், நான் வந்து இன்பமா இருக்கிறேன், நீங்க அந்த மனசுக்கு ஒரு பயிற்சி கொடுத்து பாருங்க. ஒரு மனோபாவத்துல அப்படி வச்சு பாருங்க, மனம் உங்களுக்கு அடங்கிடும். மனம் அங்க செயல்படாது. மனம் இல்லைன்னாதான் நீ என்னவா மாறுற, தெய்வமாக மாறுகிறாய்.
அப்போ மகிழ்ச்சியா இருப்பதற்கு யார் ஒருவர் ஓரளவு தன்னுடைய மனதை அந்த நிலைக்கு கொண்டு வருகிறீர்களோ அப்போது வாழ்க்கையில உங்களுக்கு எல்லாம் வந்து சேர்கிறது. நீ தேட தேடி போ தேவை அவசியம் இல்லை. ஏன்னா இறைவனுக்கு நீ பாத்திரமாயிடுற, இறைவனுக்கிட்ட நீ தத்து பிள்ளையா மாறிடுற, இறைவனுடைய குழந்தையாக மாறிவிடுகிறாய். அந்த குழந்தைக்கு என்ன தேவைன்னு இறைவன் அனைத்தையும் எடுத்து வந்து தானாக தருகிறான். ஓடி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நீ சந்தோஷமா இருந்து பாருங்க, மகிழ்ச்சியா இருந்து பாருங்க, உங்க உடம்புல ஒரு காந்த சக்தியானது அதிகரிக்கிறது. அந்த காந்த சக்தி உங்களை சுற்றி சந்தோஷமானவர்களை, மகிழ்ச்சியா இருப்பவர்களை, ஆனந்தமாக இருப்பவர்களை கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்து உங்களை மேல மேலும் ஆனந்த நிலைக்கு அழைத்து செல்கிறது. இது சரியா தெரிஞ்சுக்கினீங்கன்னா நாள்தோறும் ஒரு அஞ்சு நிமிஷம் வா, நான் சந்தோஷமா இருக்கிறேன்பா, விடுப்பா அப்படின்னு முதலில் பயிற்சிக்கு வாங்க. அது போக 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 அதில் இருக்கக்கூடிய அந்த இனிமை, அதில் இருக்கக்கூடிய அந்த மகிமை உங்களுக்கு புரிய ஆரம்பி ஆரம்பிச்சிச்சுன்னா அதை நீங்கள் கெட்டியாக அதை பிடித்துக் கொள்வீர்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.